ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவண்ணா மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இலங்கை எதை நோக்கி போகின்ற என்பதைத்தான் நாங்கள் இந்த வீடியோ ஊடாக பார்க்க இருக்கிறோம். அதாவது நீங்கள் கேட்பீர்கள், இலங்கை எதை நோக்கி போகிறது, என்னத்துக்காக இந்த டாபிக் நீங்கள் போடுறீர்கள், எதை நீங்கள் சொல்ல வருகிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் இந்த காணொலியூடாக எதிர்பார்க்கலாம். இப்போ நாங்கள் கதைக்க போகிறது இந்த சம்பளம், treasary, இந்த விடயத்தை பற்றி நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கோத்தா இருக்கிற காலத்தில் 10,000 ரூபா கூப்பிட்டாங்க, உங்களுக்கு தெரியுமே எல்லாருக்கும். ஓ, அது சந்தோஷம் சிரிச்சிரிச்சு வண்டி இருப்பியல். அப்புறம் இப்போ அனுராம் என்ன செய்கிறார், அடுத்த 10,000க்கு கூட்ட திரிகிறார். அப்போ உங்களோட சேலரி கூடவாக இருக்கும். ஆனால் என்னடா அப்போ 40,000 சேலரி இருந்தது, 50 இருக்குது, இவனாயிரம் புண்ணியத்துவம் வந்திருக்கான், 60 இருக்குது. முதல் உங்களோட சேலரி எக்ஸ்ன்னு வச்சுக்கொள்ளுவோம், சரியா? அந்த எக்ஸுக்கு 10,000 கூட்டுப்படுது. பிறகு அந்த எக்ஸோட 10,000 ப்ளஸ் 10,000 ஆக எக்ஸோட 20,000 கூட்டுப்பட்டு இருக்குது. சரி, இப்போ நான் ஒரு பிக்சர் ஒன்று இந்த பக்கத்தில் விடுகிறேன், சரியா? நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. நான் அப்படி ஒரு கலைஞரையே இந்த பக்கத்தை எப்படி விளங்கப்படுத்தி கீறி விளங்கப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லி, சரியா? இப்போ ட்ரெஸரியில் 1 ரூபாய் இருக்குது, சரியா? 10 லட்சம் பேர் இருக்கிறீர்கள். அப்போ எவ்வளோ கொடுக்க வேணும்? எவ்வளோ கொடுக்கணும்? 1 ரூபா படி பார்த்தால் 10 லட்சம் பேர் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் 10 லட்சம் ரூபா அதில் இந்த ட்ரெஸரியில் இருந்து எடுத்து கொடுக்கணுமா இல்லையா? ஓமா இல்லையா? பிள்ளைகளே, பெரியோர்களே, இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஓமண்டா ஓமன்னு சொல்லுங்கப்பா இந்த வீடியோவில் பார்த்து. அப்போ அதுலேருந்து 1 ரூபா, அப்புறம் 1000 ரூபா சேலரியாக கொடுக்க எவ்வளோ போகுது? 10 லட்சம் தர 1000, அப்போ கோடி தாண்டிடுது, சரியா? இப்போ எவ்வளவு? 10,000, சரியா? இப்போ எவ்வளோ? 10,000. அப்போ என்ன செய்யுது அது? இப்போ அப்போ அது ஒரு மாதத்துக்கு இந்த ட்ரெஸரியை விட்டு போகிற அளவு என்ன செய்யுது? இன்னும் ஒரு குறிப்பிட்ட மடங்கால கூடுது. ஓமா இல்லையா? ரைட். இதே மாதிரி கொண்டு போனால் treasary என்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவான பெட்டி, அந்த பெட்டிக்கு இருக்கிறால் எடுத்து எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் கிடுக்கு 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 கிடுக்கண்டு வேகமாக எடுத்து கொடுத்தால் கடைசியில் என்ன மிஞ்சும்? ட்ரெஸரியில் அந்த கட்டிடம் மட்டும்தான் மிஞ்சும். எப்போ மிஞ்சும் மட்டும் தெரியாது. ஏனென்றால் இதை வந்து இந்த ட்ரெஸரியை நிரப்புவதற்கு கொஞ்சம் ஜனங்கள் இருக்குது. ஆர் ஆறுன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் கேளுங்க. இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செய்ய மலைய மக்களை வா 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 உன்னை பற்றி சொல்லி கொண்டிருக்கு. என்னது என்ன பற்றியா?
ஓ, மலையக மக்கள் சொல்லி ஒரு வீடியோண்ட குருவண்ணை இப்போ சொல்லியிருக்கிறார். யாரை பற்றி சொன்னவர்? நான் அதுக்கு மேலே என்ன பற்றி சொல்லுகிறேன். நான் இந்த 2020 வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் என்று இருந்தேன். என்ன அந்த கொரோனா காலத்தில் எனக்கு இந்த பேசுவதற்கென்று சொல்லி சந்தர்ப்பங்கள் வழங்கப்படவில்லை. இப்போ நான் கேட்கிறேன் என்றால், இந்த நான் இப்போ ட்ரெஸரியை விளங்கப்படுத்துகிறேன். இவருக்கு இவர் வாக்கு போடலாமா போடக்கூடாதா? இவர் பாராளுமன்றத்தில் இருந்தால் இவ்வாறான விடயத்தை கதைச்சி இந்த 226 அந்த மக்கள் இருக்கிறார்களா, என்னுடைய கணிப்பு இந்த 226 வேஸ்ட்டுன்னு சொல்லி ஜனாதிபதி உட்பட நான் அதைத்தான் சொல்லுவேன். படிச்ச ஒரு ஆள் தானே அங்கே இருக்கிற. இப்போ ட்ரெஸரியை பற்றி ஒரு அறிவு இல்லாமல் நீ என்னென்று கதைப்பாங்க. என்ன ட்ரெஸரி என்றது ஒரு எங்களுடைய ஒரு சொத்து. நாங்கள் கட்டுற டேக்ஸ் அங்கே போய் குமியுது எல்லாமே எல்லாம் எல்லாம் கடைசி அதுக்கு பிறகு கொழும்பில் பார்த்தால் இங்கே பார்த்தா 2 மாடி கட்டுறது கிடக்கு, கொழும்பில் பார்த்தா 35 மாடியில் கட்டுறது கிடக்கு, ஆட்டை விட்டு காசப்பு எல்லாம் தான். என்ன இப்போ நான் அதில் இப்போ சும்மா உதாரணத்துக்கு நான் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகிறேன். பாஸ்போர்ட் உடனடியாக செஞ்சால் 20,000 எடுக்கிறான்டால் அந்த புத்தகத்துக்கு ஒரு 5,000 ரூபாய், இவர்களுக்கு அந்த பிரிண்ட் அடித்து கொடுக்குற மிஷின் கூலி அது ஒரு 5,000 மட்டும் வச்சு 10,000, மிச்சம் 10,000 டேக்ஸ் அப்பு. என்ன சொல்ல விளங்கலையே. சரி, அப்போ அது என்ன வடிவமாக இருக்குது? ஒரு பல்ப் பண்ணுற வடிவத்தில் இருக்குது. அங்கே ஒரு சீலிங்கில் ஒரு பாக்ஸ் மாதிரி கொஞ்சம் அடுக்கி வச்சுக்கா, பொட்டி வட்டி மாதிரி கிடக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிளாஸ்டிக்கை பொருத்தி இருப்பார் 500 ரூபா 1000 ரூபாய்க்கு வேண்டி. அப்போ என் அதில் இருக்கா இல்லையே? இருக்குதுன்னு. அதில் இப்போ எந்த காசில் டேக்ஸ் அடித்த சீமெந்து கொஞ்சம் அதுக்கு கிடக்கா இருக்கு இல்லையா? இருக்குது. ம் சரி, அதை விடுவோம். இப்போ நாங்கள் சின்ன விஷயத்துக்கு வேண்டாம், இது பெரிய விஷயம். இப்போ இந்த ட்ரெஷரி என்றது. அப்போ நீங்கள் கிடுக்கு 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 கிடுக்கண்டு இப்படி வேகமாக கொடுக்கின்ற பொழுது என்ன நடக்குது? ட்ரெஸரிக்கு இந்த காசு குறைஞ்சி போச்சுன்னு சொன்னேன், அதை யார் ஃபில் பண்ணணும்? இதுக்குத்தான் எங்களுடைய நாட்டில் சில கேணியர்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதாவது அப்பாவி மக்களை தான் சொல்கிறது கேணியன் என்று சொல்லி. முதலாவது இந்த மலையகத்தில் இந்த தோட்டத்தை தேயிலை விடுங்கிறான் எல்லாரும். இதுவே தேயிலைக்காரனுக்கு சூடு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்து வராட்டி எனக்கு தெரியாது. சரியா? அதாவது இப்போ இவர் வந்து குருவனை வந்து இவரை தூண்டி விடுறார். இப்படி கதையை கொண்டு சொல்லி படிப்பறிவில்லா சனத்துக்கு அவர்கள் சொல்கிற இவன் மட்டும் அமைச்சராக இருந்தால் காணும், நாங்களே தேயிலையை பிடுங்கி குடிக்கிற குடிச்சு தின்னுற திண்டு புய்ய வாழ்ந்து சாகும், எங்களுக்கு இதான் பலன். கொஞ்சம் மாறும். தேயிலை பிடுங்குறாக்கள், இந்த கோப்பி இதில் பழத்தை பிடுங்குறாக்கள், மற்ற இந்த ரப்பர் பால் வெட்டுறாக்கள், அது பெரிய பெரிய தென்னை தோட்டத்தில் வேலை செய்கிறாக்கள், மற்ற இந்த ஓக்கிட் ஃப்ளவர், மற்ற சில சில என்னென்ன ஏற்றுமதிகள் இங்கே செய்கிற அவ்வளோ பேருக்கு தான் பொதுவாக சொல்கிறேன். இப்போ இவ்வளவு என்ன செய்கிறானுங்கள்? எங்களுடைய நாட்டு வருமானம், எனக்குரிய வருமானத்தை கூட்டல, எங்களுடைய நாட்டு வருமானம், அதிலே நான் ஒருவன். அப்போ இவர்கள் இதில் பறித்து கொடுக்க, இவர்கள் அதில் கொண்டு என்ன எல்லாம் செய்ய, எங்கட கடலை கொஞ்சம் அடபடுதா இல்லையா? யார் அடைக்கிறது? இவர்கள் கஷ்டப்படுறார்கள் கடன் அடைக்கிறதுக்கு. எங்கட ஒவ்வொருத்தன் தலையிலையும் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ரூபாண்டாலும் கடன் இருக்கு. இலங்கை அரசாங்கம் அப்படி வச்சிருக்குது. என்ன 5 லட்சமா? உண்மை இது. நான் இப்போ எனக்கு இது நான் வேற சந்தர்ப்பம் கிடைச்சி நான் விளங்கப்படுத்த, எனக்கு அதை பெரிய அளவில் விளங்கப்படுத்துறதுக்கு கொஞ்சம் இதை கஷ்டமாக்குறேன். சரி, உண்மை அதுதான். இலங்கைன்ற மொத்த கடன் கொடுக்க வேண்டிய கடன் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் உண்டு வரும். சரியா? அதை 2 கோடியால் பிரியுங்க. 2 கோடி சனம் இங்கே இருக்கிறோம், கொடுக்க வேண்டிய கடன் அதால் பிரிக்கலன்றால் குறைஞ்சி 5 லட்சம் வரும். இப்போ விளங்கிட்டா ஒருத்தருக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் மண்டியில 5 லட்சம் ரூபா விட்டு வச்சுக்கிறான். இப்போ சின்ன சின்ன கடன்கள் நாங்கள் கட்டி கொண்டிருக்கோம். எப்படி முந்தி மா பேக்கெட் போட்டு 380 ரூபா விற்கல, அதில் 80 ரூபா டேக்ஸு. சரியா? 80 ரூபா டேக்ஸ். இதை விட பத்திரியெல்லாம் சுப்பு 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 அப்படி கொண்டெல்லாம் பத்தியெல்லாம் காற்றுல விடுறியல். இப்போ ஒரு சிகரெட் கம்பெனிக்கு 1 கோடி ரூபா வருதென்றால் அவர் எவ்வளோ கட்டணும் டேக்ஸ் என்றால் கிட்டத்தட்ட 90% டேக்ஸ் கட்ட வேணும் அவர். சரியா? 1 கோடி வருமானம் என்றால் 90 லட்சம் கட்ட வேணும் அரசாங்கத்துக்கு. அப்போ அரசாங்கம் என்ன செய்யும்? இப்படியானதை வச்சிருக்கு. அது கிடக்கிற ஒரு இலை பேப்பர் அந்த பொஞ்சு அவ்வளவு கூட்டி கழிச்சு ப்ரொடக்ட் பண்ண வலிக்கிட்டால் சரியா ஒரு 10 லட்சம் முதல் போட்டுறான். சரியா? பாக்ஸ் பிரிண்டர் கிடக்கு, மிஷின் கிடக்கு, அது இருக்குது, இது இருக்குது, அதுக்கு அவனுக்கு சேலரி கொடுக்குறான். அது இதெல்லாம் பார்த்தாலும் சரியான குறைவு தான். சரியா? இங்கே டேக்ஸ் தான் கணக்கு எடுக்கிறான். அங்கே இந்த சீக்கிரம் கம்பெனி தான் வேர்ல்டு வைடாக டேக்ஸ் நிறைய கட்டுது. ஏனெண்டா இது வந்து உடலுக்கு கேடான விஷயம். சரி, இடக்கிற 10 ரூபா கொஞ்சத்தை பழக்கி விடுவோம். அதை என்ன செய்ய வேண்டிய மூக்காலோடும் வாயாலோடும் காலோடும் இதெல்லாம் செய்யுதா. அப்புறம் அடுத்தது இந்த தண்ணி நாங்கள் குடிக்க போகிறோம் பார் இருக்குது தானே, அவையும் வேறு லெவலில் டேக்ஸுகள். இதுண்ட மூலப்பொருள் என்னது? பெட்ரோல்ற மூலப்பொருள் வந்து கல். சரியா? இதெல்லாம் பிறகு ஒரு முட்டியெல்லாம் அதில் கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு இதெல்லாம் அப்படி இப்படி சான்ஸுகளில் செஞ்சு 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 என்ன நடக்குது? அதில் நடக்கிற அல்கோல் என்ன செய்யுது? போகுது. அப்புறம் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட செறிவு, இது வந்து 8 வீத செறிவில் இருக்குது, 22 வீத செறிவில் இருக்குது, 45 இருக்குது, இதெல்லாம் சொல்லி சொல்லி இந்த பொட்டிலுக்கு பொட்டிலுக்கு அடிச்சு அடித்து விற்க எங்கள் சில என்ன செய்யுது? வஞ்சகம் இல்லாமல் ஐயோ எங்கிற நாட்டுக்கு நாங்கள் நன்மை செய்யணும்னு சொல்லி வேண்டி வேண்டி குடிச்சு என்ன செய்யுது? தன் ஈரலை போக்காட்டுது, நுரையீரலை போக்காட்டுது. இந்த நாங்கள் தண்ணி அடிக்கிற தண்ணி, அதாவது குடிக்கிற தண்ணீர் இல்லை, இந்த அதாவது வந்து இந்த அட்கோல் அடிக்கிற நேரத்தில் இந்த அட்கோலை எக்ஸ்கிரீசன், அதாவது வந்து அட்கோல் வந்து வெளியால் போகிற பாதைகள் குடிச்ச சுவாச பைக்களாலையும் போகுது ஆவியா. இப்படியான வேலை நடக்கும் வேணுமென்றால் இந்த பாம ஸ்டூடெண்ட் அவையில் கேட்டால் சொல்லுவார், இதாட்ட சொல்கிற சரியா, ரைட் ரைட், எம்திங்கில் ஒரு கேள்வி ஆன்சர் தான், ரைட் வெரி குட். அப்போ இப்படியெல்லாம் இருக்குது. சரி, இப்போ நான் இப்போ treasary விளங்கப்படுத்துகிறார் தானே, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இனிமப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கின்ற நீங்கள் வாயை திறந்து வாயை திறந்து இப்போ ஐயோ உங்களுக்கு காசு காணாது காசு காணாது, அது கொரோனாக்குள்ளே கேட்டியல் சரி உங்களை கொஞ்சம் நாள் பற்றி சொல்ல. இப்போ நீங்கள் படிப்பிக்கிறீங்களா, ஒரு ஷோக்கட்டு தேய்க்கிறீங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு ஷோக்கட்டி தேய்க்கால் ஒரு மாதம் படிப்பிக்கிறீர்கள் பள்ளிக்கூடத்தில் சில டீச்சர் சில சேர்மேர். இதை சொன்னோன்னா குருவனை நீங்கள் கண்டடிக்கலே கண்டடிக்கலே கண்டடிக்கலே. ஜே நானே சொல்லுவேன் சில வாத்தியார் பேர்கள் வேண்டாம். என்னுடைய நான் படித்த பள்ளிக்கூடத்திலே அப்படி இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள் டீச்சர். அவ என்னென்ன பாடம் படிப்பிக்க வேண்டும் சொன்னால் அதை விட வெட்கம். அதில் ஒன்று கெமிஸ்ட்ரி படிப்பிச்சிருக்கு, ஒன்று பிசிக்ஸ் படிப்பிச்சிருக்கு, ஒன்று மேத்ஸ் படிப்பிச்சிருக்கு ஓயலுக்கு. இப்படியா டீச்சர் நாங்கள் பேர்கள் இருக்க வேண்டாம் எங்களுக்கு, சரியா? சரி, அப்போ இப்படி இருக்கிறார்கள். இப்போ நான் ட்ரெஸரியை பற்றி உங்களுக்கு இந்த விஷயத்தில் விளங்கப்படுது. இது மேலதிகமாக சின்ன ஒரு டிப்ஸ் உண்டு, சரியா? இப்போ உங்களுக்கு treasary விளங்கி இருக்கு, என்ன ட்ரெஸரியில் நடக்குன்னு சொல்லி. ஆகவே தயவு செய்து உங்கள் சம்பளத்தை கூட்டிக் கொள்ளாதீர்கள். நாடு என்ன செய்யுது? ட்ரெஸரியில் இருக்கிற குறைய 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 உள்ள கடன்கள் இந்த ஐஎம்எஃப்லேருந்து காசு எடுக்கல. ஆனால் அங்கே இலங்கை மட்டும் என்ன செஞ்சிருக்குது? ஐஎம்எஃப்லேயே கை வச்சிருக்குது. எப்படியான ஒரு நாடாக இருக்கு, அதிலே கேடுகட்ட கணக்கெல்லாம் காட்டி வச்சிருக்குது. நீங்கள் ஐஎம்எஃப் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீர்கள், சொல்லியிருப்பார்கள். சரி, இப்படியெல்லாம் இலங்கையில் நடக்கு. இலங்கையில் மட்டும்தான் இந்த ஐஎம்எஃப்ல கை வச்சுக்காங்க, சரியா? சரி, ஆக அரசாங்க உத்தியோகத்துக்கு நாங்கள் சொல்ல வர அட்வைஸ், உங்களை வேலை செய்ய விரும்பினா விரும்புங்க, விலத்திலண்டா விலத்துங்க, புதாக்கள் இருக்கிற அவைகளுக்கு அட்பேமெண்ட்டை கொடுங்க, சந்தோஷமாக வேலை செய்வீங்க. குறைஞ்ச சேலரி நான் பரவாயில்ல வேலை அடைஞ்சுன்னு சொல்லி நீங்கள் வேலை செய்கிறோம்னு சொல்லி எதிர்கால சந்ததியை பழுதாக்க, நாட்டையும் பழுதாக்க தயவு செய்து அந்த இடத்தை விட்டு வெளியேறினால் எங்கள் இலங்கைக்கு நல்ல. ஏனென்றால் இப்போ நிறைய நிறைய இப்போ இந்த கோத்தா 10,000 கூட்டி நாடு கஷ்டத்தில் போயிட்டு அவன் 10,000 உங்களுக்கு தாரன்னு சொல்லி 6 லட்சம் கோடி இந்த அரோவோதயா குரூப் தான் கண்டுபிடிச்சிருக்குது, இவங்களை இப்படி அடிச்சிருக்காருன்னு சொல்லி. இப்போ அடுத்த அனுரா கிளம்பி இருக்க தான் ஒரு 10,000 கொடுப்போம்னு சொல்லி இப்போவே தொடங்கிட்டு அவங்க கடைசி டைமினால் இடையக்க தொடங்கிறவங்க என்ன நடக்க போன்னு தெரியாது. இந்த அரசாங்கத்தை பற்றி குறை சொல்கிறதும் இல்லை, நல்ல அரசாங்கம் கெட்ட அரசாங்கம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் தயவு செய்து சலரியை கூட்டாதீர்கள், நாடு நட்டத்தில் போகும். இப்போ சேலரியை கூட்டி கூட்டி கொடுக்கும் உங்களை அக்கௌண்ட்ஸ் பார்க்க சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு வாகனம், நீங்கள் ஒரு வாகனம் ஒன்று ஓடுகிறீர்கள், மோட்டர் சைக்கிள் சரி, ஏதோ ஒரு வாகனத்தில் ஓடுறீர்கள், இப்போ பெட்ரோல் டீசல் எல்லாம் 300 ரூபா மேலாம் போகுது. 200 ரூபா இருந்தால் கூட சந்தோஷமாக ஓடுவீர்கள். இப்போ ஒரு பால் குழந்தை தேவை, அதில் விலை 3000 விற்கிது. இதே 1000 ரூபா விற்றால் உங்களுக்கு 2000 ரூபா லாபம் இல்லையா? லாபம். இப்போ எத்தனை சதத்துக்கு லாபம் வருமானு பார்த்தால் கிட்டத்தட்ட 2 கோடி சதத்துக்கு எல்லாத்துக்குமே லாபம். இப்போ 700 ரூபா கொத்து சாப்பிடுவீர்கள், அதே கொத்து 200 ரூபா பார்த்தால் இவ்வளோ சந்தோஷம். ஒன்று உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, உங்களுடைய அக்கௌண்ட்டில் குறைய காசாட்டு இருக்கும். சரி, இப்போ 70,000க்கு பதிலாக ஒரு 50,000 இருக்கும். ஆனால் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையோடு இருப்பீர்கள். ஏன்னா சாப்பாடுகள் விலை குறைவு, மாப்பட்டி விலை குறைவு. இப்போ நீங்கள் செலவழிக்கிற காசு எவ்வளோ இருக்குது? உங்களுக்கு ஒரு 20-25,000க்கு முடிஞ்சுவோம். சரி, அதில் ஏதாவது ரூம் எடுத்திருந்தால் கூட அந்த ரூமுக்கு வாடகை கட்டினாலும் உங்களுக்கு மிச்ச காசு கையில் வரும். ஆனால் இதுக்கு வேற கடைசி வந்தாலும் யோசிச்சு பாருங்க, வடிவம் யோசிச்சு பார்த்தால் நீங்கள் கடனாளியாக இருப்பீர்கள் ஒழிய சந்தோஷமாக இருக்க மாட்டீர்கள். அக்கௌண்ட்டில் பார்த்தா காசு கூடவா இருக்க ஒழிய விழுந்திருக்கும், ஆனால் செலவு அதை விட கூடவாக இருக்கும். ஆகவே தயவு செய்து அரசாங்க உத்தியோகத்துக்கு நாங்கள் வேண்டிக் கொள்வது, தயவு செய்து சம்பளத்தை கூட்டாதீர்கள். அப்படி உங்களுக்கு கூட்ட விருப்பம் என்றால் ஒரு 1000 ரூபா கூட்ட கேளுங்கள், அது பரவாயில்லை, அது நாட்டை பாதிக்கா பெரிய அளவில். சரியா? அப்போ 9,000, இப்போ 10,000 கூட்டம் இருந்தாலும் 9,000 நீங்கள் விட்டீர்கள். treasary கொஞ்சம் ஃபில் பண்ணியிருக்கு. treasary ஃபில் பண்ணியிருந்தாலும் எங்கள் நாட்டுக்குரிய கணக்கு வேலைகள் செய்யலாம். இந்த பெட்ரோல் இறக்குற, மருந்து இறக்குற, அது இருக்கிற, இது இருக்கிறான்னு சொல்லி எங்களுடைய நாட்டில் எல்லாமே இருக்கும். தயவு செய்து நீங்கள் கூட்டி கூட்டி மருந்துகள் ஃபார்மசியில் போனால் விலை கூட. இதனால் பாதிக்கப்படுறது இந்த இருதய நோய்கள் உள்ளவர்கள், டயபெட்டிக் உள்ளவர்கள், தைராய்டு பிரச்சனை இருக்கிற இப்படி கலவரத்தை உள்ளவர்கள். மற்ற மருத்துவமனையை பொறுத்தமட்டில் நிறைய காசுகள் வீடாக போகின்றன. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மந்த்லி ஹாஸ்பிட்டல் ரன் ஒரு நாளைக்கு ரன் பண்ண வேணும்டா கிட்டத்தட்ட அவங்களுக்கு 8 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி மருந்து செலவு மட்டும் பெறுது. இந்த ஓபிடியில் இருக்கிறது, வாட்டில் கொடுக்குறது, கிளினிக்கில் கொடுக்குறது, அது இதுன்னு சொல்லி நிறைய தான் பெறுது செலவுகள். ஆகவே உங்களுடன் சொல்ல இருக்கின்ற விஷயம் என்னென்றால், தயவு செய்து இந்த சேலரிகளை கூட்டுவதை நிறுத்துங்கள். அப்படி கூட்டினாலும் சரி, ஒரு 1000 ரூபா கூட்டுங்க, அவசரத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி 10,000 கூட்ட சொல்லியெல்லாம் தயவு செய்து நிற்கார்கள். எங்கள் நாட்டை மிகவும் ஏழை நிலையை கொண்டு போவார்கள். ஏற்கனவே கோத்தாவர்த்தன் கொண்டு போய் விட்டுட்டான். இனி அதை மீண்டு கொண்டு பழைய நிலையை கொண்டு வந்து உங்களுக்கு பெட்ரோல் ஒரு 150 ரூபா தருவோம் என்றால் நீங்களும் விடுற பாடில்லை, அது 500 ரூபா அடிப்போம் வேண்டாம், உங்களுக்கு அரசாங்க காசு கொழுப்பு. ஆனால் அன்றாட வாழ்க்கை வாழ் மக்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். அவன் அந்தண்டு வேலையை போட்டு அவன் வீட்டில் சம்பளம் இல்லை, நீங்கள் வேலையை போறீர்கள், உங்களுக்கு கட்டாயம் ஒரு மாதம் நீங்கள் கட்டாயம் போட்டியல் என்றால் உங்களுக்கு மாத சம்பளம் பெறும். தயவு செய்து ஏழைகளை நாங்கள் யோசிப்போம். ஏழைகளை பற்றி யோசிப்பது எங்களுடைய கடமைதான். நாங்களும் இந்த நாட்டில் தான் வாழ்கிறோம். அந்த ஏழை என்றவன் இந்த நாட்டில் தான் வாழ்கிறான். ஆகவே அவனுடைய நிலைமையை ஒரு கணம் அவன் நிலைமையில இதை யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நான் யோசிச்சு பாரு, ஐயோ இந்த பீஸாவில் போய் சாப்பிடுவோம், கேஎஃப்சியில் போய் சாப்பிடுவோம், போய் சாப்பிடுங்க, போங்க போங்க.
போங்க, நீங்கள் எல்லாத்தையும் இப்போ சாப்பிடுங்க. ஏன்டால் நானும் வறுமையில் உங்களுக்கு போனால் என்ன, உங்களுக்கு KFCயில் வடிவா ஒவ்வொரு ஆளும் பிரித்து வேஞ்சி நானும் இப்படி தான் புள்ள வளர்ப்பேன்டா வள உங்களுக்கு ஒன்றும் இல்லை. உங்களை நினைக்கின்ற பொழுது நாங்கள் உங்களை கேவலாக நினைக்க வேண்டி கிடக்குறீங்க. அரசாங்க உத்தியோகம் பெரிய பெரிய கதையெல்லாம் காய்ச்சி கொண்டு திரிகிறீர்கள். இப்போ இந்த treasary விஷயத்தை நான் இந்த வீடியோவாக நான் ஒரு அனலைஸ் ஒன்று கொடுக்கின்ற பொழுது உங்களை யோசிக்கிற நாங்கள் வெட்கப்படுகின்றோம். உங்களுக்கு எல்லாம் யார் ஆஃபீஸில் வேலை கொடுத்தாலும் தருதலையில் ஒழுங்காக வேலை செய்கிற இல்லை சிலது சிலவோட நாளைக்கு வாங்க, நாளை டைம் வாங்க. இப்போ யோசிச்சு பண்ணி இந்த அண்ணா இந்த வீடியோ காட்டுறேன் உனக்கு வச்ச கிளைப்பு பண்ணி இன்றைய வேலை நடக்கும், நாளைக்கு நடக்கும். இல்லாட்டால் யாரோ வாரது எனக்காக இறங்கி சரி தம்பி கண்ணால் வருதுன்னு சொல்லி ஏதோ என்ற வேலை ஒரு காலத்தில் முடியும். அது எனக்கு பிரச்சனை அல்ல. சரி, நான் என் முகத்தை காட்டி தான் கதைக்கிறேன். நான் மற்றவனை மாதிரி பயந்து பின்னோக்கி ஓடவில்லை. என் முகம் கிளியராக தெரியுதா? இன்னும் கிளியராக தெரியுதா? வேணுமென்றால் பெரிய இதில் எடிட் பண்ணி எல்லாம் நான் இந்த வீடியோவில் போட முடியும். ஆனால் சில பேர் நெட் கார்டு போட்டு பாய்ப்பார்கள். எனக்கு அவர்களுடைய நெட்டை வந்து வீணாக்க விரும்பவில்லை. ஆகவே நான் இந்த 260p இந்த வீடியோ போடுறேன். அது கிட்டத்தட்ட 100 MBக்குள்ளே முடியும் நினைக்கின்றேன். சரி, நான் கரை நேரம் எடுத்துட்டு நிறுத்துறேன் என்ற வீடியோ முடித்துக்கொண்டு ட்ரெஸரியை பற்றி யோசிங்கள் மக்களே, சிறுவர்களே, எல்லாரும் தாத்தா பாட்டி இந்த வீடியோவை பார்க்க நான் தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் நாடு உருப்பட கொஞ்சமாவது வழி செய்யுங்கள். எங்களுடைய எதிர்கால சந்ததிகளே, எங்களுக்கு கொஞ்சம் வயசு போட்டுது, இங்கே வேறு தாடி தெரியுது, இதெல்லாம் நீ கொஞ்சம் விட்டால் நாங்களும் வெள்ள நிறையோட தெரிவோம். இப்போ அப்படி வேறையில். சரி, எதிர்கால சந்தைக்கு குருவண்ணன் விடுக்கின்ற ஒரு தகவல் என்னென்றால், தயவு செய்து சம்பளத்தை கூட்டிக்கொள்ள. அப்படி உங்களுக்கு கூட்டி கேட்க விருப்பம் என்றால் சரி ஒரு 1000 ரூபா போனால் போகுது என்ற treasary எவ்வளோ சேஃபில் இருக்கோ அவ்வளோ எங்கட நாடு சேஃப். உங்களுக்கு தேவையான பெட்ரோல் வரும். இல்லாட்டி நீங்கள் கியூவில் நிற்பீர்கள். கொஞ்ச நாள் நின்று நீங்களான கியூவில் அதோட மோசமான நிலையில் நிற்பீர்கள். அப்படி எங்கள் நாடுக்கு வேண்டாம். உங்களுக்கும் கால் உழையும். நீங்களும் ஒரு 500வது 600வது ஆளாக நிற்பீர்கள் அந்த பெட்ரோல் அடிக்கிற கியூவில். ஆகவே அப்படி நிற்காதீர்கள். பெட்ரோல் தாராளமாக வரட்டும், மருந்து தாராளமாக வரட்டும். உங்களுடைய வேலையை சீக்கிரம் முடித்து உங்கள் புள்ள குட்டிகளோட கதையுங்கள். அதுகள் படிக்குதா படிக்கலையா, இப்போ படிக்கிற என்ற புள்ள எவ்வளோ மார்க்ஸ் எடுத்து அதில் சந்தோஷமாக கேளுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள். அதை விட்டுட்டு இவ்வாறு இந்த சலரி கூட்டுற விஷயத்துக்கு அவசரப்பட்டு போவார்கள். treasary என்ற ஒரு குறிப்பிட்ட லிமிட் தான், ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு தான். அது இவ்வளோ பெருசாக உடைச்சி உடைச்சி கட்ட இயலாது. அந்த அளவுக்குலாம் இருக்குது. ஆகவே நாங்கள் என்ன செய்வோம் என்றால், சரி ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு கால் ஒரு 1000 ரூபா 500 ரூபா நீங்கள் கூட்டுங்க, அது பிரச்சனை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். சரி, என்ற வீட்டில் ஒரு 2 கிலோ சீனி அதில் வேண்டி வைக்கல, 1 கிலோ சீனி, 1 கிலோ பருப்பு, சரி ஏதோ சமைக்கிறது கிடக்கு. இப்படி என்றாலும் அந்த சேலரி இருத்தல் புண்ணியம். அதுக்கு ஒரு உங்களையும் பாதிக்கவில்லை. உங்களுக்கு ஏதோ சிறிய அளவு குட்டி சந்தோஷமாக இருக்கும் அப்படி கூடி இருக்கிறது. நீங்கள் சேலரியை பெருசாக கேட்காட்டல் இந்த டொலர் ரேட் உயராது, அது உயராது, இது உயராது. வெளிநாட்டு போய் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் இங்கே ஒரு குறைஞ்ச காசுலேயே அவைகளை அனுப்பி படிப்பிக்க பண்ணலாம். அப்போ அதுகளுக்கு ஒரு எதிர்காலம் பெறும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுக்கு என் மகனே, என் மகளை 50 லட்சம் கட்டி அந்த ஃபாரின் கண்ட்ரியில் படிப்பிக்க விருப்பமா, இல்லாட்டல் 18 லட்சம் கட்டி, அதே இப்போ இதோட ரேட்டை குறைச்சிங்கன்னா 18 லட்சத்தை கட்டி அவையில வந்து படிப்பிக்க விருப்பம். 18 லட்சம் விட்டு பார்க்கின்ற பொழுது இங்கே 50 லட்சம் நான் சொன்னேன் தானே, அப்போ 32 லட்சம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் மிச்சமாகிறது. அந்த பிள்ளைக்கு அடுத்த வருஷ ஃபீஸ் கூட கட்டி போடலாம். அது அங்கே பார்ட் டைமாக வேலை செய்யும். அப்போ உழைச்சி அந்த காசை வச்சுக்கும். அப்படி கொஞ்சம் காணாட்டா நீங்கள் இங்கே அனுப்பலாம். அப்போ உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்குது. அந்த புள்ள படித்து முடிச்சிடும் ஏதோ ஒரு காலகட்டத்தில். சரியா, தான் நிச்ச கனவை அடைந்திரும். ஆகவே தயவு செய்து நாங்கள் இந்த வீடியோ காணொலியூடாக நான் கேட்கிறேன் என்றால் சேலரியை தயவு செய்து கூட்டி கேளாதீர்கள். சில பேருக்கு வெளியில் போய் படிக்க ஆசை, அந்த ஆசையை கனவுகள் எல்லாம் நீங்களே போட்டு குழி தோண்டி புதைத்து விடாதீர்கள். அது ஒருவருக்கு வைத்தியருக்கு படிக்க விருப்பம் என்றால் அவருடைய கனவு முற்றாக செஞ்சு ஒரு மாணவ மாணவிகளை மனநோயாளிகள் ஆக்காதீர்கள் கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன்.